சென்னை, ஜான்வரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மக்களுக்கு சேவை செய்வதே முதல் லட்சியம். புதிய இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் பேட்டி. வி நாராயணன். இதுவரை தலைவர்களாக இருந்தவர்கள்: விக்ரம் சாராபாய், குஜராத், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எட்டு ஆண்டுகள். கே ராதாகிருஷ்ணன், கேரளா, ரெண்டாயிரத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி பதினாலு, ஐந்து ஆண்டுகள். எம்ஜிகே மேனன், கர்நாடகம், ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஒம்பது மாதங்கள். ஷைலேஷ் நாயக், குஜராத், ஜனவரி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து, பனிரெண்டு நாட்கள். ஏஎஸ் கிரண்குமார், கர்நாடகம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, மூணு ஆண்டுகள். சதீஷ் தவான், ஜம்மு காஷ்மீர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, பன்னிரெண்டு ஆண்டுகள். You are Rao, Karnataka, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, பத்து ஆண்டுகள். கஸ்தூரி ரங்கன், கேரளா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு டு ரெண்டாயிரத்தி மூணு, ஒம்பது ஆண்டுகள். மாதவன் நாயர், தமிழ்நாடு, ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி ஒம்பது, ஆறு ஆண்டுகள். கே சிவன், தமிழ்நாடு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நாலு ஆண்டுகள். எஸ் சோம்நாத், கேரளா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மூணு ஆண்டுகள். நாராயணன், தமிழ்நாடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுவரை தலைவர்களாக இருந்தவர்கள் மற்றும் மக்களுக்கு சேவை செய்வதே முதல் லட்சியம். புதிய இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் பேட்டி.